ஒரு மேதை பேசினார், எத்தனை பேர் அழைத்தாலும், எங்கிருந்து அழைத்தாலும், எந்த மொழியில் அழைத்தாலும்
கூட்டுக்கு போறது இந்த கேட்ட கூட்ட சொல்லுங்க.
அத்தனையையும் ஒரே நேரத்தில்
பேசுறேன். அந்த கேட்டை பூட்டிடுங்க, பூட்டிடுங்க,
கூட்டுங்க நீங்க.
பூட்டிடுங்க, பூட்டிடுங்க. அது ஏதாவது பிரச்சனையா பூட்டிடுங்க.
டைம் கணக்கு பண்ணிக்கோங்க. ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது நீங்க செய்யறது.
சொல்லிட்டு தான் பேசுறேன்.
இல்ல அது உங்க பக்கத்துல இல்ல, உங்க பக்கத்துல உள்ள மிஸ்டேக், அது உங்க தரப்புல உள்ள மிஸ்டேக்.
சொன்னாரு
நான் பல தடவை எச்சரிக்கை வந்துருக்கோம், மீண்டும் மீண்டும் திறக்கிறாங்க.
உங்க தரப்புல எங்களுக்கு என்ன?
யாரும் போறதுக்காக திறக்கல, காத்து வர்றதுக்காக திறந்து வச்சேன்னு சொன்ன பிறகு பத்தாயிரம் தான் ஒரு பூட்ட சொன்னது.
நீங்க உட்காருங்க. நீங்க எந்திரிங்க முதல்ல, நீங்க எந்திரிங்க. உங்களுக்கு இந்த அதிகாரம் இல்ல, உங்களுக்கு இந்த அதிகாரம் இல்ல. இவர் பாத்துக்குவார். உங்களுக்கு இந்த அதிகாரம் இல்ல.
காத்து வர்றதுக்குன்னு சொல்லிட்டு தான் அவங்க செஞ்சாங்க.
அப்போ அது யாருக்கு சொன்னாங்க?
காத்து வர்றதுக்கு கேட்டதுக்கு பதில் அதான் வந்துச்சு.
நாங்களும் காத்துக்காக திறந்து வைக்கலாம், ஒழுக்கம் கெட்டு போகும், எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது, எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது உங்க தரப்பு செய்யறதுனால.
காத்து வர்றதுக்கு மேல இருந்து காத்து வர மாட்டேங்குன்னு சொன்னாங்க. பூட்ட சொல்லியாச்சு. இது சொல்லி நான் பேசினேன்.
அவர்கள் ஒரு மேதை, அந்த தரப்பு மேதைகள் ஒரு மேதை சொன்னாரு, எத்தனை பேர் அழைத்தாலும், எங்கிருந்து அழைத்தாலும், எந்த மொழியில் அழைத்தாலும், எங்கிருந்து அழைத்தாலும், எந்த மொழியில் அழைத்தாலும் அத்தனையும் ஒரே நேரத்தில் செவியேற்று பகுத்தறிந்து அனைத்திற்கும் பதில் சொல்லக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே இருக்கிறது என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம் என்று இந்த விவாதத்தின் துவக்கத்தில் முதல் முறையிலேயே ஒரு மேதை சொன்னார். அடுத்த அவர் உள்ள அடுத்த மேதை சொல்றார், இப்ப நீங்க சொல்றீங்களே இதுக்கு ஆதாரம் காட்ட முடியுமா அவனு கேட்கிறார். அவங்களுக்குமே முரண்பாடு, அவர் இருக்குங்கிறாரு, இவர் இல்ல ஆதாரத்தை காட்டுங்கிறாரு. தயவு செய்து அவர் தான் முதல் அந்த வாதத்தை எடுத்து வைத்தார். ஒப்பந்தப்படி எடுத்து வைக்கக்கூடிய வாதத்திற்குரிய ஆதாரத்தை தர வேண்டிய கடமை அவருக்கு இருக்கிறது. அதனால அந்த தரப்பு மேதை யார் முதல் முதல் அமர்விலே முதல் துவக்கத்திலேயே இந்த வாதத்தை எடுத்து வைத்தாரோ அவரே இந்த ஆதாரத்தை எடுத்து வைக்கும் நான் கேட்டுக்கொள்கிறேன். எங்களை வைக்க முடியும், ஆனா முதல்ல அவர் வைக்கட்டும். எங்கள்கிட்ட வைக்கிறதுக்கு முன்னால தன் கூட்டாளி சொல்லிக்கட்டும். ஆனா அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிற வேண்டாம், ஒருத்தருக்கு இருக்குதுங்கிறது இல்லைங்கிறதும் சண்டை வேண்டாம். சரி, இப்ப இந்த வாதத்தின் அடிப்படையிலேயே அவங்களுக்கும் இப்ப நமக்கு இடையில என்ன பிரச்சனை? ரெண்டே ரெண்டு விஷயத்துல தான் பிரச்சனை வருது. என்ன சொல்றோம்? எங்கிருந்து கேட்டாலும், எத்தனை பேர் கேட்டாலும், எந்த மொழியில் கேட்டாலும் அத்தனை பேரையும் பகுத்தறிந்து சொல்லக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உண்டு என்பதை நாங்களும் சொல்கிறோம், அவர்களும் சொல்கிறார்கள். இதுல நம்ம ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடு கிடையாது. எங்கே கருத்து வேறுபாடு வருகிறது? இங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுல இந்த ஆற்றல் அல்லாஹ்வால் இறந்த இறை நேசர்களுக்கு வழங்கப்படுகிறது என்று நாங்கள் நம்புகிறோம் என்பது எங்கள் நிலைப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. இதுலதான் வேறுபாடு வருது. அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இந்த ஆற்றல் உண்டுங்கிறது அவங்களும் நம்புறாங்க, நாங்களும் நம்புகிறோம். அதுதான் எங்க நிலைப்பாடும் கூட. அப்ப நம்ம அதை பத்தி விவாதிச்சுக்கிட்டு இருக்கிற அர்த்தம் இல்லை. ஒருத்தராக போய் கேட்டா முடியுமா, 10 பேர் கேட்டா முடியுமா, அந்த மொழியில கேட்டா முடியுமாங்கிறத பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பிரச்சனைனா அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் முடியுங்கிறது தெளிவாயிருச்சு.
என்ன நம்ம ரெண்டு பேருக்கு இடையில உள்ள வித்தியாசம்? அல்லாஹ்வால் இந்த ஆற்றல் இறந்த இறைநேச செல்வர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் நம்புகிறார்கள். அதை தான் அவர்கள் நிரூபிக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். இப்ப நாங்க என்ன கேட்கிறோம், இப்ப நீங்க சொல்றீங்களே, இதை நம்புறதாக நீங்க சொல்றீங்களே, இதை நிலைநாட்டுவதற்காக தான் நாங்க வந்திருக்கோங்கிறீங்களே, இதற்குரிய ஆதாரத்தை தாருங்கள். இந்த ஆற்றலை அல்லாஹ் இறந்தவர்களுக்கு இறைநேசர்களுக்கு வழங்கி இருக்கிறான் என்பதை நிரூபியுங்கள். அதற்குரிய ஆதாரத்தை காட்டுங்கிறோம். காட்டுங்கன்னு சொன்னா ஈசா நபி குணப்படுத்தினார்கள் அப்படின்னா ஈசா நபி குணப்படுத்தினார்கள். யூனுஸ் நபி உசுரோடு இருக்கும் போதே குணப்படுத்த முடியலையே. ரசூலுல்லாஹ்க்கு நோய் வந்து ரசூலுல்லாஹ் நோயை ரசூலுல்லாவால் குணப்படுத்த முடியலையே. மருத்துவம் செய்தார்களே, உங்களையும் மருத்துவம் செய்யுங்கன்னு சொன்னாங்களே, மூத்தா போன மட்டுமே கேட்க சொல்லலையே. அதே மாதிரி எந்த மொழியில் அழைத்தாலும் கேட்குங்கிறீங்க. உசுரோடு இருக்கும் போதே ரசூலுல்லாஹ்க்கு எல்லா மொழியும் தெரியலையே. அதுக்கு மொழிபெயர்ப்பாளர்கள் வைத்திருந்தார்களே, சஹாபாக்கள் வைத்திருந்தார்களே மொழிபெயர்ப்பாளர்களை. இறந்த உயிரோடு இருக்கும் போது தெரியாத மொழி, உயிரோடு இருக்கும் போது தெரியாத மற்ற மொழிகள் எல்லாம் இறந்த பிறகு எப்படி தெரியும்? அதற்குரிய ஆதாரங்களை தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி எப்படி அழைத்தாலும் உள்ளத்திலே நினைத்து அழைத்தாலும் அதையெல்லாம் கேட்டு தர முடியுங்கிறீங்களே. உள்ளத்துல நினைக்கிறது எப்படி தெரியும்? உசுரோடு இருக்கும் போது நபிமார்களுக்கு தெரியலையே உள்ளத்துல நினைக்கிறத. அதுக்குதான் அடுக்கடுக்கான சான்றுகளை சகோதரர் சொன்னார். நீங்கள் வந்து வழக்காட வரும்போது உங்களுடைய வாய்ப்பு பேச்சு திறமையை கேட்டு நான் ஏமாந்து போயிடுறேன். உணவுல விஷம் வைக்கப்பட்டது ரசூலுல்லாஹ்க்கு தெரியல. அந்த பெண்மணி இவன் ரசூலுல்லாஹ் கொன்றணும்னு சொல்லி மனசுல நினைச்சுக்கிட்டு யூத பெண்மணி விஷத்தை வச்சு கொடுத்தா ரசூலுல்லாஹ்க்கு அந்த பெண்மணி மனசுல நினைச்சே தெரியலையே. உசுரோடு இருக்கும் போது மனசுல நினைச்சதுதான் தெரியாத ரசூலுல்லாஹ் இறந்த பிறகு எப்படி தெரிந்து கொண்டாங்க நம்புறீங்க? ரசூலுல்லாஹ் நம்புவாங்கன்னு சொன்னா கூட மற்றவர்களுக்கு எல்லாம் அந்த ஆற்றல் இருக்குன்னு எப்படி நீங்க நம்புனீங்க? அதுக்குள்ள ஆதாரத்தை காட்ட வேண்டுமா இல்லையா? ஒருத்தருக்கு முடியும் என்பதால் அத்தனை பேருக்கும் முடியும் நீங்க எப்படி காட்ட முடியும்? ரசூலுல்லாஹ்க்கு தெரிஞ்சதுங்கிறதுனால ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் வேதத்தை கொடுத்தான், அதற்காக எல்லாத்துக்கும் வேதத்தை கொடுத்தானா? அதே மாதிரி கேட்டாங்க. இன்னும் சம்பந்தம் இல்லாத கேள்வி கேட்கறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் மிகச் சிறப்பான முறையில் வாதம் போய்க் கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் எப்படியாவது ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக சரியான முறையில் ஒவ்வொரு விஷயமாக தொகுத்து அதற்குரிய ஆன்சர் கிடைத்தால் அந்த வாதத்தை, இந்த அமர்வுடைய வாதத்தை சிறப்பாக அமைக்கலாம் என்று நாம் விரும்புகின்றோம். ஆனால் எதிர்த்தரப்பிலிருந்து அணி சகோதரர்கள் சரியான பதிலை இதுவரை சொன்னதாக தெரியவில்லை. இறந்தவர்களிடம் உதவி கேட்கலாமா என்பது தலைப்பு. நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை, அதற்காகத்தானே வந்திருக்கின்றோம். ஆனால் இறந்தவர்கள் கேட்கின்றார்களா இல்லையா என்பதை முதலில் முடிவு செய்தால் தானே இறந்தவர்கள் போய் கேட்கலாமா, உதவி தேடுவது கூடுமா என்ற பிரச்சனை வரும். கேட்பார்களா இல்லையா என்பதிலே பிரச்சனை இருக்கிறது. நீங்கள் சரியான ஒரு நிலைப்பாட்டிற்கு வராமல் இருக்கின்றீர்கள். இன்னக்கலா துஸ்மிஉல் மௌத்தா என்பதை திரும்பவும் இப்பொழுது பேசிய சகோதரர் குறிப்பிட்டார்கள்.
நிச்சயமாக இறந்தவர்களுக்கு நீங்கள் செவியேற்க முடியாது அப்படிங்கிற ஆயத்தை கொண்டு வந்தாங்க. அருமை சகோதரர்களே, நாங்கள் ஆரம்பத்திலேயே முடிந்த அளவிற்கு தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து நாம் வாதத்தை கொண்டு செல்லலாம் என்ற எண்ணத்தில் எங்கள் அணி சகோதரர்கள் அங்கே மையத்து கேட்காது என்பதற்கு என்ன இருக்கின்றது? இன்னும் சொன்னார்கள், மையத்து கேட்காது என்று சொன்னால் லா தஸ்மாவுல் மௌத்தா என்ற வார்த்தை தான் வர வேண்டுமே தவிர அஸ்மா என்ற மூலவரத்திலிருந்து வரக்கூடிய லா துஸ்மி என்ற வார்த்தை தேவையில்லை என்பது மிக தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது. ஆனால் அதற்கு அடுத்து அந்த ஆயத்து வைக்கப்படுகின்றது என்று சொன்னால் சற்று உள்ளே நுழைந்து விளக்கம் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். சொன்னீங்க, ஒரு ஆய Quran ஐ விளங்கணும்னு சொன்னா முழுசா தெரியணும், முழுசா படிக்கணும். அருமை சகோதரர்களே, யார் அரைகுறை ஆயத்தை படிப்பவர்கள் என்பது இப்பொழுது நம்ம எல்லோருக்குமே தெரிய வரும். இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா, இது ஒரு ஆயத்துடைய மிக மிக சிறிய ஒரு ஆரம்ப பகுதி, அவ்வளவுதான். இந்த ஆயத்துடைய முழுமை என்ன? இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா வலா துஸ்மிஉ சும்ம துஆ இதா வல்லவ் முதுபிரீன். இதுதான் ஒரு சிறிய வசனத்தினுடைய ஒரு முழு ஆயத். இதற்கு என்ன பொருள் தெரியுமா? இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நீங்கள் இறந்தவர்களுக்கு நீங்கள் கேட்க செய்ய முடியாது. வலா துஸ்மிஉ சும்ம துஆ, மேலும் செவிடர்களுக்கும் உங்களால் கேட்க வைக்க முடியாது. உங்களுடைய அழைப்பை செவிடர்களுக்கும் கேட்க வைக்க முடியாது. அருமை சகோதரர்களே, இந்த சிறப்புமிகு மன்றத்தில் உங்களிடத்தில் கேட்கின்றேன், செவிடர்களுக்கு கேட்காது என்பதை சொல்வதற்காக Quran இறங்கியது. இது யாருக்கு தெரியாது? செவிடர்களுக்கு தெரியாது என்பதற்காக Quran இறங்கியது. சரி, ஒரு அப்படி வைத்துக் கொண்டால் கூட இதா வல்லவ் முதுபிரீன், நீங்கள் இன்னகலா துஸ்மிஉல் மௌத்தா இந்த ஆயத்தை அடிப்படையாக வைத்துத்தான் மையத்துகள் கேட்க மாட்டார்கள் என்று முடிவுக்கு வந்தார். செவிடர்கள் கேட்க மாட்டார்கள் என்பதற்கும் அதற்கு அடுத்த வசனத்தை தான் நீங்கள் ஆதாரமாக கொள்ள வேண்டும். இதைத்தான் செவிடர்கள் கேட்காது என்பதற்கு ஆதாரமாக கொள்கின்றீர்களா என்பதை நீங்கள் பதில் சொல்லுங்கள். இரண்டாவதாக, ஒரு பேச்சிற்கு வாதத்திற்கு மையத்திற்கு மையத்து என்று அர்த்தம் வைத்து செவிடனுக்கு செவிடன் என்று அர்த்தம் வைத்தாலும் இதா வல்லவ் முதுபிரீன் என்ற வசனம் இருக்கின்றது. இவர்கள் பின்னோக்கி ஓடினால் யார சொல்லலாம், இந்த இரண்டு குரூப்புக்கும் உங்களால் கேட்க வைக்க முடியாது. எந்த ஊர்ல மையத்து ஓடுச்சு சொல்லுங்க பார்க்கலாம். மையத்து எந்த ஊரில் ஓடி இருக்கின்றது? மையத்து ஓடுமா? அப்ப இந்த மையத்துக்கு மையத்துன்னு அர்த்தம். சரி, செவிடனுக்கு கேட்காதுன்னு சொன்னதுக்கு செவிடன் பின்னோக்கி ஓடாம பக்கத்துல இருந்தா காது கேட்டுருமா? அருமை சகோதரர்களே, ஆயத்தை முழுமையாக படியுங்கள். நீங்க இந்த ஆயத்தை எப்படி நீங்கள் கொண்டு வருகின்றீர்கள்? இதிலே இறந்தவர்கள் கேட்க மாட்டார்கள் என்பதற்கு நீங்கள் திறந்த மனதோடு பார்த்தால் இந்த ஆயத்திற்கு கண்டிப்பாக ஆதாரம் இல்லை. அதற்கடுத்த சகோதரர் ஒரு Hadhees சொன்னாங்க. நாங்க சொல்லும் பொழுது மா அன்தும் பி அஸ்மா மின் ஹாஉலாய் வலாக்கின் லா யுஜீபூன், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பத்ருடைய நேரத்தில் எதிரிகள்லாம் ஒரு பள்ளத்துல போடப்பட்டதற்கு பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி பேசிய விஷயத்தை சொல்லப்பட்டது. அப்ப ஹஜ்ரத் உமர் கேட்கிறார்கள், யார சொல்லலாம் இந்த செத்த பிண்டங்களோடு பேசுகின்றீர்களே என்று கேட்டபொழுது ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க? நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. மா அன்தும் பி அஸ்மா மின் ஹாஉலாய், இவர்களை விட நீங்கள் தெளிவாக கேட்பதில்லை. இதற்கு இதுதான் சரியான பொருள். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை விட அவர்கள் மிக தெளிவாக கேட்கின்றார்கள்.